ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூரிய பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் நமக்கு வைகாசி மாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. பொதுவாகவே சூரிய பகவானுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே கணக்கீடு செய்கிறாங்க. வளங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய வைகாசி மாதத்தில் ரிஷபராசி நேயர்கள் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய அற்புதங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி எல்லாத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகளானது நடக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக யாராலையுமே யூகிக்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட யூகங்களை எல்லாம் நமக்கு வாரி வழங்கக்கூடியதாக இருக்கக்கூடியது தான் இந்த ஜோதிடம். சொல்லப்போனால் ஜோதிடம் மட்டும் ஒன்று இல்லை அப்படின்னா யாராலையுமே அடுத்தடுத்து நமக்கு என்ன நிகழும் அப்படிங்கிறத நிச்சயமாக தெரிஞ்சிக்கவே முடியாமல் போயிருக்கும். வகையில் ஜோதிடம் யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஜோதிடம் நமக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்யுங்க. இப்போ வாங்க ரிஷபராசி நேயர்கள் என்னென்ன விஷயங்களில் மாற்றங்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
சூரிய பகவான் ரிஷபராசிக்கு மே மாதம் 14ஆம் தேதி மாலை 5:14 மாறப்போறாருங்க. அதாவது 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய நிலையில அங்கு குருவோட சூரியனும் சேர போறாரு. இதனால குரு ஆதித்ய யோகமும் உருவாக போகுதுங்க. இந்த அமைப்பு ஒரு சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பிரகாசத்தை எல்லாம் ஏற்படுத்தும், சுப பலன்களை எல்லாம் உண்டாக்கி கொடுக்கும். தொழில் ரீதியா ரொம்ப ரொம்ப மகத்தான வெற்றிகளையும் சமூகத்துல மரியாதைகளையும் அதிகரித்து கொடுக்கும். அந்த வகையில ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்த போகுது அப்படின்றத தான் இப்ப நம்ம பார்க்கலாம். கொடுத்த வாக்க உயிருக்கு மேல மதிக்கக்கூடிய அன்பர்கள்னா அது ரிஷபராசி அன்பர்கள் தாங்க. இந்த மாதத்துல உங்களுடைய பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில காணப்படும். வைகாசி மாதம் என்றாலே வளத்தையெல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய மாதம், முருகப்பெருமானுக்குரிய ஒரு அற்புதமான மாதம். அப்படிப்பட்ட இந்த மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கும் மிக சிறப்பான பலன்களை தாங்க வாரி கொடுக்க போகுது. இந்த வேளையில சுப செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே காணப்படும். அதாவது உங்களுக்கு நீங்களே எதிர்பாராத நேரத்தில் திடீர்னு கோபமானது ஏற்படலாம். இதனால அடுத்தவங்க கிட்ட சண்டைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப நீங்க நிதானமாக இருக்கணுங்க, அது உங்களுக்கு நல்லது. வீணாக பேச்சுகள் எல்லாம் குறைத்து கொள்வதும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். சொல்லப்போனால் அடுத்தவருக்காக ஜாமீன் கொடுப்பதை மட்டும் முற்றிலுமா இந்த மாத்திரை தவிர்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் மற்றவங்க கிட்ட கூறி அதற்குரிய ஆலோசனைகளை கேட்பதோ அல்லது அதை பற்றி விவாதிப்பதோ உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும்.
அவங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்கள்ட்டையோ அல்லது கூட பார்ட்னர்ஷிப்பாக இருக்கக்கூடியவங்கள்ட்டையோ ஏதாவது பிரச்சனைகளானது இது வரைக்கும் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அது எந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த டைமில் வந்து விலகி போகுங்க. இது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அலுவலகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் மற்றவங்க கிட்ட வந்து கூறாமல் நீங்கள் இருக்கணும். அதாவது அது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளிடம் கொஞ்சம் வாக்குவாதங்கள் எல்லாம் ஏற்படலாம். இருந்தாலுமே கூட அந்த வாக்குவாதத்தை எப்படியெல்லாம் தவிர்க்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தாங்க முயற்சி செய்யணும். மேலதிகாரிகளிடம் செய்யக்கூடிய வாக்குவாதங்களால் வேலைக்கே கூட ஆபத்தானது ஏற்படலாம். கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்களாகட்டும் அல்லது மனைவியாக இருக்கலாம், இல்லது குழந்தைகளாக கூட இருக்கலாங்க. இவர்களில் யாராக இருந்தாலுமே கூட அவங்களுடைய செய்கைகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோபத்தை எல்லாம் தூண்டிவிடக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். அதனால் நிச்சயமாக நீங்கள் நிதானத்தை வந்து கடைபிடிக்கணும். வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுப்பதற்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். சொல்லப்போனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்ட்ட நீங்கள் சண்டை போடும் பொழுது உங்களுடைய மன நிம்மதி தான் அங்கே வந்து கெட்டு போகும். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுறதுனால மனஸ்தாபங்களும் அதிகரிக்கலாம். மேலும் வாழ்க்கை துணையாரிடம் நீங்கள் முடிந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகணுங்க. ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவதனால நிறைய நல்ல பலன்களை வந்து பெற முடியும். பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நீங்கள் தவிர்க்கலாம். உறவினர்கள், நண்பர்கள் போன்றவர்களுடைய வகையில் கண்டிப்பாக நீங்கள் நிதானத்தை வந்து கடைபிடிக்கணுங்க. உங்களுடைய நிதானமின்மை செயலால் நண்பர்கள் கூட உங்களுக்கு பகைவராக மாறிவிடுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலுமே முற்றிலுமாக வந்து நிதானத்தோடு இருந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீணாக பேச்சுக்களை எல்லாம் குறைத்து கொண்டு செயல்படுவது நல்லது. பேச்சை குறைத்து செயலில் ஈடுபாடு காட்டும் பொழுது உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் மற்றவர்களுக்காக எந்த விதமான உத்தரவாதத்தையும் நீங்கள் கண்டிப்பாக தரக்கூடாதுங்க. இந்த டைமில் அது போன்ற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக நீங்கள் நடந்துக்கணும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையற்ற குற்றச்சாட்டு கூட நீங்கள் ஆளாக நேரிடுங்க. அதனால் கவனமாக இருங்க. மேலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்துமே உங்களுக்கு இந்த டைமில் வந்து சேரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சின்ன வேலையை கூட செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. அதாவது உழைப்பை எண்ணி கவலைப்படாதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பிற்காலத்தில் உங்களுக்கான மரியாதையெல்லாம் அதிகரித்து கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டத்தில் இருக்கக்கூடியவங்களோட கவனமாக பேசி பழகணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பாடங்கள் படிப்பதில் கூட உங்களுக்கு ஆர்வமானது அதிகரிக்கும். இது வரைக்குமே நம்ம பார்த்தது வைகாசி மாதத்தில் ரிஷபராசி என்பவர்கள் அடையக்கூடிய பலன்கள் தாங்க. அதாவது இது பொதுவான பலன்கள். எப்போதுமே நட்சத்திரங்களை பொறுத்து பலன்கள் பார்த்தீங்கன்னா சற்று மாறுபாடு அடையும். அந்த வகையில் கார்த்திகை நட்சத்திரத்தை உடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் புதிதாக நீங்கள் வீடு, வாகனம் போன்றவற்றையெல்லாம் வாங்கலாங்க. அதற்கான அமைப்பு நல்லபடியாகவே உங்களுக்கு வந்து காணப்படுது.
பழைய வீட்டை புதுப்பிப்பதற்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம். ஏதாவது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைமில் பண்ணலாம். இல்லைன்னா புதுசாக வீடு கட்டணும்னு நினச்சா கூட நீங்கள் தாராளமாக கட்டலாம். பிறருடைய மனம் நோகும்படியான வார்த்தைகளை மட்டும் இந்த டைமில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதாவது அது உங்களுக்கு மிகவும் வருத்தத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கலாம். பொழுதுபோக்கான விழாக்கள் எல்லாம் நீங்கள் பங்கேற்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த டைமில் உங்களுடைய வீட்டிலிருந்து பிரிந்த நண்பர்கள் தற்போது ஒன்று சேருவாங்க. அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். மொத்தத்தில் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் ரொம்பவே அற்புதமாகவே காணப்படுதுங்க. அதாவது வைகாசி மாதம் ஆரம்பமாகி முதல் 15 நாட்கள் முடிவுற்றிருக்கக்கூடிய நிலையில வரக்கூடிய 15 நாட்களில் இது போன்ற அற்புதமான மாற்றங்களை நீங்கள் வந்து தாராளமாக எதிர்பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தை உடைய ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தொழில், வியாபாரம் போன்றவை எல்லாமே முன்னேற்றகரமாகவே நடக்க ஆரம்பிக்கும். லாபங்களானது இதனால் உங்களுக்கு அதிகரிக்கலாம். புதிதாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இது போல கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த 30 நாட்களுமே உங்களுக்கு அட்டகாசமான நாட்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா ரிஷப ராசியில வந்து தன்னுடைய சொந்த வீட்டிலேயே சூரிய பகவானுடைய சஞ்சாரம் நிகழும் பொழுது உங்களுக்கு ரொம்பவே லாபகரமான பலன்கள் கிடைக்கும். இதனோடு உங்களுடைய கூட்டு தொழிலில் லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கை உகந்தவர்களாக நிறைய பேர் உங்ககிட்ட வந்து பழகுவாங்க. வரவுக்கு தகுந்த செலவுகளை எல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. வரி செலுத்துவதில் முறைகளை எல்லாம் பின்பற்றுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் சரியாகி போகும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது மிருகசீரிசம் நட்சத்திரம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தை உடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா வேலை பளு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. இது போல் வேலைப்பளு கம்மியாக இருக்கும் பொழுது ரொம்பவே மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. சொல்லப்போனால் எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியமானது உங்களுக்கு இந்த டைமில் வந்து ஏற்படும். வேலை பார்த்து கொண்டே உபத்தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்கன்னா லாபமானது உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்குங்க. மேலும் இந்த டைமில் இடமாற்றம் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. டிரான்ஸ்ஃபர் யாராவது எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் வைகாசி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை தாங்க வாரி கொடுக்க போகுது. இந்த மாதம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நிதானம் மட்டும்தாங்க. நிதானத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அனைத்தும் வந்து சேரும். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரமும் இருக்குங்க. அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தவறாமல் வந்து பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே அமையும். பரிகாரமாக பார்த்தீங்கன்னா தினந்தோறும் சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி தாயாரை நீங்கள் அர்ச்சனை செய்து வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே சரியாக போகுங்க. ரொம்பவே அற்புதமான இந்த வைகாசி மாதத்தினுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள் மற்றும் வெள்ளி.
மேலும் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக மே மாதம் 30ஆம் தேதி மற்றும் 31ஆம் தேதி காணப்படுது. அன்றைய தினத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னாலே நம்ம கவனமாக இருக்கணும். மேலும் இந்த மாதம் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்களாக மே மாதம் 23, 24 மற்றும் 25 ஆகிய 3 நாட்கள் காணப்படுதுங்க. இந்த நாட்களில் உங்களுடைய முக்கியமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இது உங்களுக்கு மென்மேலும் வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன நண்பர்களே, வைகாசி மாதத்தில் ரிஷபராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் சந்திராஷ்டம தினங்களை பற்றியும் அதிர்ஷ்டகரமான நாட்களை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.